Actress Varalakshmi Sarathkumar Nikolai Sachdev அப்படிங்கிறவரை போன வருஷம் ஜூலை மாதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய கல்யாணம் முதல் வருஷ ஆனிவர்சரி இந்த மாதம் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதுக்காக வந்துட்டு நிக்கோலை சச்சிதேவ் வந்துட்டு வெட்டிங் ஆனிவர்சரி கிஃப்டாக ஒரு கார் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கார் தான் இப்போது வந்துட்டு ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. வரலட்சுமி நிக்கோலை கப்பல் வந்துட்டு சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்காங்க. ஜிம் போயிட்டு வந்த வரலட்சுமிக்கு இந்த கார் வந்துட்டு பார்க்கிங்கில் நின்னது ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அவங்களும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க என்ஜாய் பண்ணதை சச்சிது வீடியோ கால் மூலமாக பார்த்து அவருமே ரொம்ப என்ஜாய் பண்ணார். நிக்கோலை வந்துட்டு ஒரு மும்பை பேஸ்டு பிஸ்னஸ்மேன், அதனால சென்னையில் இருக்க மாட்டார். ஸோ சென்னை வரப்போ எல்லாம் இவங்க வந்துட்டு அவங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸை எல்லாம் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுட்டு தான் இருந்தாங்க. ஸோ இவங்க கப்பலாக ஹாப்பியாக ஒன் இயராக அவங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணதை நம்மளால் பார்க்க முடியுது. பிங்க் கலர் கார் வந்துட்டு இவங்களோட பர்த்டேக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு அவங்களுடைய ஃபேவரட். வரலட்சுமி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த காரோட விலை மட்டுமே 3 கோடிக்கு மேலே.
Yes, I'm going to name it Barbie.